Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், முதல்லையே கனவா மீன் இருக்குது, ஒரு சப்பை சைஸு காரை இருக்குது. அதுவும் நல்லா இருக்கும்னு தான் சொன்னாங்க. பொரிச்சா அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா. கனவா வந்து கல்லு கனவா, அது நல்ல வெயிட் உள்ள கனவா, சதை நிறைய இருக்கும் பார்த்திங்களா. வாங்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக நல்லா தான் இருக்குது. கொலையாமரல், வெலை மீன், வெலை மீன் பாருங்கள் எப்படி இருக்குது. சும்மா பார்த்தாலே நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு தெரியுது. இது வந்து சிப்பி, சிப்பி இது நூறு இருநூற்றி ஐம்பது ரூபாய் தான் சின்ன சைஸ் சிப்பி. அவங்களும் வேறு மீனும் வச்சுருக்காங்க. சிப்பி சீசன் முடிஞ்சாச்சு, நீ வேறு யாரும் கொண்டு வரல. இது நமக்கு ஆசைக்கு சும்மா வாங்கலாம் இல்லையா, அப்படியே வாங்கலாம். கொஞ்சமாக இருக்கும் சதை. நம்ம பைசாய் தக்கன தானே. முதல்ல எல்லாம் ரெண்டாயிரம் ரூபாயெல்லாம் கொடுத்து வாங்கினோம் நூறெண்ணம். இப்போ இருநூறுபா இருநூற்றம்பது ரூபாய் தானே. சரி, இவங்க வந்து மழுமை மீனை துண்டு போட்டு அந்த முள் தலையெல்லாம் வச்சுருக்காங்க. இது நல்ல பாறை மீன், வெலை மீன், சீலா மீன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் இருக்குது. எல்லாமே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக அந்த கரமடி மீனெலாம் கொண்டு வந்த மாதிரி இருக்குது. பார்த்தாலே என்ன சொல்கிறது, நமக்கு பார்த்த உடனே தெரியும்படியாக இருக்கிறதெல்லாம். இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷான மீன். இதிலெல்லாம் ரொம்ப நம்ம செக் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஆனால் நம்ம தான் பொறுப்பு துறப்பு எல்லாமே. ஏன்னா பிறகு ஏதாவது கெட்டு போன மீனை வாங்கிட்டு போயிட்டு டேஸ்ட் நல்லா இல்லைன்னா கொட்ட வேண்டியதுதான். அதனால் நம்ம தான் பார்த்து வாங்கணும். ஆனால் நமக்கு ரெகுலராக கடைக்கு போனோன்னா பார்த்தோன்னே தெரிஞ்சிடும் எது நல்ல மீன் எது நல்லது இல்லாத மீனுன்னு. இவங்களும் வெரைட்டியாக மீனெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்காங்க. செம்பல்லி மீன் இருக்குது, நவர மீன், வெலை மீன். வெலை மீன் சின்னது பெருசுன்னு சூப்பராக வச்சிட்ருக்காங்க. இவங்க எல்லாருமே காலையில் போய் ஏலத்தில் எடுத்து வாங்கிட்டு வருவாங்க. காலையில் அஞ்சு அஞ்சரைக்கு எல்லாமே ஏலம் தொடங்கிருமாங்க பீச்சில். அப்புறம் ஹார்பர்லேருந்து வாங்கி பத்து மணி ஒன்பதரை மணிக்கெல்லாம் இங்கே கொண்டு வந்துடுவாங்க. பார்த்து வாங்கலாம் நம்ம நல்ல மீனாட்டு. இதுவுமே அந்த பாறை மீனெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. விலை நம்ம ஒவ்வொரு மீனுக்கும் ஒவ்வொரு சைஸு கண்டது போல் எல்லாம் இருக்கும். இது அஞ்சு மீன் எடுத்து வச்சுருக்காங்கன்னா அஞ்சும் வாங்கணும்னு இல்லை, நம்ம ஒன்று கேட்டாலுமே விலை பேசி வாங்கலாம். இவங்கள்ட்டையும் சூரை மீன் இருக்குது, சுண்ணாம்பு வாழையே இருக்குது. சுண்ணாம்பு வாழை பெரிய சைஸு சில நேரம் வருது, சில நேரம் கொஞ்சம் இது மாதிரி சின்ன சைஸு தான் வருது. அன்றைக்கெல்லாம் சிபு ஒரு மீன் நானூறுரூவா நானூற்றம்பது ரூபான்னு விற்றாங்க. எம்மாடி அவ்வளவு பெரிய மீன் அப்படி துள்ள துடிக்க இருந்த மாதிரி இருந்துச்சு. அது மாதிரியெல்லாம் வாங்கினோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இவங்களும் சின்ன மீன் வச்சுருக்காங்க. குளிச்சாலை அந்த பூ மீனில் ஒரு சைஸு மீனெல்லாம் வச்சுருக்கு. இது கூறு ஐம்பது ரூபாய் அந்த மாதிரி தான் இந்த மீனுக்கு விலை. நம்ம பைசாக்கு ஏற்றாப்புல உள்ள மீனுங்க தான் நமக்கும் கிடைக்கும். அதுபோல் நம்ம விலை பேசி பார்த்து வாங்கலாம். இதில் ஒன்று ரெண்டு நமக்கு வச்சு தருவாங்க கேட்டோன்னா. கேட்காமலும் கிடைக்கும். ஆனாலும் வாயுள்ள பிள்ளை தான் பழைக்கும்னு சொன்ன மாதிரி நம்ம கேட்டோன்னா கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும் ஒன்று ரெண்டு. இது பெரிய மீன் வச்சுருக்கு பாருங்கள்.
சூரை மீன் பக்கத்தில் ஒரு மீன் இருக்குது. அது பாறையில் ஒரு வகைன்னு சொல்கிறாங்க, தெரியலை. இங்கே கனவா, நண்டு, இறால் வெரைட்டியாக இருக்குது பாருங்கள். நல்ல ஊசி கனவா பெரிய சைஸாக தான் இருக்குது. எல்லாமே கிலோ போட்டு தான். கிலோ வந்து நானூறுரூபா இந்த கனவா. இறாலு அந்த சோத்த இறாலு முந்நூறுரூபா தான். வெள்ளை இறாலு நானூறுரூபா. பின்னாடி இருக்க சாலை ஐம்பது ரூபா. அந்த அயலை நூறுரூபா ஒரு கூறு. அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அஞ்சு அயலை இருக்குது, பெருசாக இருக்குது பார்த்துடுங்க. அப்புறம் இது சூரை மீன், வாழை மீன் அப்படின்னு நிறைய மீனெல்லாம் வச்சுருக்காங்க. பார்த்தோன்னா வாங்கும்படியாக தான் இருக்குது. இது பின்னாடி வரிசையில் டெல்ஜினோட கடை, அந்த சைடில் எண்டில் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களோட கடை. சூரை மீனுமே பெரிய சைஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நம்ம ஒரு மீன் எவ்வளோ விலைன்னு கேட்டு விலை பேசி பேரம் பேசி வாங்கணும். இது இறாலு கூறு வச்சுருக்காங்க. கொஞ்சம் சின்ன சைஸ் இறால் பற்றியெல்லாம், அதனால் இது வந்து கூறு நூறுரூபா தான். இவங்க கிளாத்தி வச்சுருக்கு, வெலை மீன் வச்சுருக்கு. கிளாத்தியும் கொஞ்சம் இது சின்ன சைஸ் தான், அதனால் இதுவுமே கூறு நூறுரூபா. வெலை மீன் நமக்கு விலை கொடுத்து கொஞ்சம் கூடுதலாக கொடுக்க வேண்டியது வரும், அது நம்ம விலை பேசி வாங்கணும். இன்னும் பக்கத்துலேயே என்ன மீன், செம்பல்லி மீனும் வச்சுருக்காங்க, வெலை மீனும் இருக்குது. வெலை மீனுலேயுமே ரெண்டு சைஸ் வருது. இது ஒரிஜினல் வெலை மீன். இன்னொரு வெலை மீனில் இடையில ஒரு கருப்பு புள்ளி போல் கிடக்கும் பார்த்தீங்களா, அது டூப்ளிகேட் வெலை மீன். ஆனாலும் அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது. பார்த்தோன்னே தெரியுது, அது வால் சைடில் ஒன்றுமே இல்லை, நல்லா சூப்பராக இருக்குது. இது கிளி மீன், பேரட் ஃபிஷ்ஷுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அது மாதிரி தான் கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா. இதில் பெருசும் வரும், இது சின்ன சைஸு. ரெண்டு மீனும் நூறுரூபா தான் சொல்லியிருக்கு. இது ஜெய்சனோட கடையில் இருக்குது. நானும் விலை கேட்டேன், அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு என்ன விலைப்பான்னு கேட்டப்ப ரெண்டுமே நூறுரூபா தான் சொல்லியிருக்காங்க. வீடியோ இல்லை பார்க்குறப்ப அப்படி தெரியுது, ஆனால் சைஸு கொஞ்சம் மீடியம் சைஸாக தான் இருந்து, ரொம்ப பெரிய மீன் இல்லை. இவங்களும் என்ன நவர மீன் வச்சுருக்காங்க. நவரையிலையுமே ரெண்டு மூணு சைஸ் எல்லாம் இருக்குது. இதுக்கு வாலுக்கிட்ட ஒரு கருப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாலு மீன்லேயும் அப்படி தெரியுது இல்லையா, இது ஒரு சைஸு. இது ஆனால் நல்லா சதை கட்டி உள்ளது, உருண்டு திரண்டு தான் இருக்குது. கொஞ்சம் பெரிய சைஸாட்டம் இருக்குது. சில நவரை வேறு ஒரு சைஸில் ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி சின்ன சைஸாக இருக்கும். இது நல்ல மீன். முட்டி மீன் வச்சுருக்காங்க. முட்டி மீன் அந்த புள்ளி முட்டி வச்சுருக்கு. சின்ன சைஸு கிளாத்தி மீனெல்லாம் இருக்குது. இது பாறை மீனை துண்டு போட்டு வச்சுருக்காங்க. சூரை மீன் இருக்குது, வாழை மீன் இருக்குது. இது நல்ல பெரிய சைஸு வாழையாக இருக்குது. கண்ணங்குழிச்சாலை, நெத்தலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மீன் வச்சுருக்காங்க. கொஞ்சம் எல்லாமே நல்ல மீனாக தான் இருக்குது.
நெத்தலியும் கருநெத்தலி கொஞ்சம் பயறு போல் தான் இருக்குது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பார்த்திங்களா. இது சாலை தான். சாலை இல்லை, கீரி மீன். கீரி மீன் தெரியும்ல, அது சாலைக்கு குடும்பமாக இருந்தாலுமே அது வேறு மீன். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய கொஞ்சம் நல்ல பெரிய சைஸாக இருக்கும். இது வந்து பொறி பொரிச்சா நல்லாயிருக்கும். கறி வச்சா கொஞ்சம் முள் கூடுதலாக இருக்கும். ஆனால் மீன் டேஸ்ட்டாக இருக்கும். இவங்களும் சாலை நெத்தலி அப்படின்னு வச்சுருக்காங்க. எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்த இருக்கிற மீன் தான். நம்ம போனால் கடையை ஒரு சுற்று சுற்றலாம். காலையில் ஒம்பது மணிக்கு திறந்தாலும் பாதி கடை ஒம்பது மணிக்கு திறக்காது. ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு வந்தால் எல்லா கடையுமே திறந்துருக்கும் பார்த்துடுங்க. நம்ம வலது சைடோட சுற்றி இடது சைடோட அந்த மிடில் ரோக்கெல்லாம் வந்தோன்னா நல்லா பார்த்து வாங்கும்படியாக நமக்கே தெரியும். நம்ம காசு இவ்வளோ தான், நூறுரூபாயோ இரநூறுபாயோ அஞ்சூறுரூவாயோ நமக்கு என்ன வாங்கணுமோ அதை விலை பேசி வாங்கலாம். என்ன மீனுனாலும் விலை பேசலாம். இப்போ கிலோ போட்டு தந்தாலுமே கிலோ அஞ்சூறுரூபா சொன்னால் நம்ம அது கொஞ்சம் குறைச்சி கேட்கலாம் இல்லையா? அது மாதிரி பார்கெயின் பண்ணி வாங்கலாம். கிளாத்தி மீன் பாருங்கள், இது என்ன பெருசாக இருக்குது, நல்ல பெரிய கிளாத்தி மீன். இதெல்லாம் வாங்கி அங்கனிட்ட கொடுத்தே நம்ம உரித்து கொண்டு போயிடணும். வீட்டில் போட்டு இந்த காலத்துல எல்லாம் முடியாது. கை பலன் வர வர யாருக்கு இருக்குது? இதெல்லாம் உரிக்கணும்னா நல்ல பலத்தோட ஒரு இழு இழுத்தாதான் வரும். நமக்கெல்லாம் அது கட்டுப்படி ஆகாது. இவங்களும் அயலை, கணங்கொழி, சாலை, வெலை மீன், நெத்திலி, சாலைன்னு வெரைட்டியாக நிறைய வச்சுருக்காங்க. இது மாதிரி மீன் வாங்கணுன்னா காலையில் வரணும் பார்த்துடுங்க. ஒரு பதினோரு மணிக்கு போல் வந்தீங்கன்னா நமக்கு வேண்டிய மீனை வாங்கி அங்கேயே வெட்டணும்னா வெட்டி வாங்கிட்டு போயிடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.